வணக்கம் and welcome to Pallandu Vazhga Health and Beauty Tips channel. இந்த வீடியோல நீர்க்கட்டி இருந்தா கர்ப்பமடைய முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான முழுமையான விளக்கம் அளிக்க இருக்காங்க இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
பல்லாண்டு வாழ்க சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை மருத்துவர் சங்கரி. இப்போ நீர்க்கட்டி இருக்கிறவங்க எல்லாருமே கர்ப்பமாக முடியுமா? இது கேள்வியாக இருக்குது. எல்லாருமே கர்ப்பமாக முடியும். நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, நான் முன்னால் வீடியோவில் சொன்ன மாதிரியே ஒரு பெண் வந்து கர்ப்பமாகணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாலேயே அவளோட உடலை கவனிக்க ஆரம்பிக்கணும். மாதம் மாதம் பீரியட்ஸ் வந்து இரகுலர் இருக்கா, அதை ரெகுலர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதற்கான தேவையான உணவு முறைகளை அவங்க மாற்றணும், உடற்பயிற்சிகளை கொண்டு வரணும், மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான சில யோகா, தியானம், ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து வாழ்க்கையில் கொண்டு வரணும். அப்புறம் அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதர் இது ஃபேமிலியா அல்லது எக்கனாமிக்கா, என்ன வீ அதாவது சில பேர் வந்து அவங்களோட வேலையில் இருக்கிற பழுக்கள், வேலை பளுனால கூட அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகும். ஸோ நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எதுன்றதை அவங்க வந்து முறையாக அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கு தக்கன அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றிக்கணும். ஸோ இது வந்து பேசிக்கான மெஷர்ஸ் அவங்க கடைபிடிக்க வேண்டிய. குழந்தை நீங்கள் கர்ப்பமாகணும் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா. ரெண்டாவது, அந்த உணவு பழக்க வழக்கங்களில் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். நான் சொன்ன மாதிரி அந்த கரு கரு முட்டை க ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு தேவையான நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக உணவு மூலமாக நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கேஸ்டர் ஆயில் பேக், முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த நம்ம பேக் அடிவயிறில் போடுற அந்த விளக்கெண்ணெய் பேக் வந்து அதுவும் முறையான நம்ம கடைபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கடைபிடிக்கும் போது நம்ம அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது. இப்போ அது வந்து கிராமங்களாகட்டும் நகர்ப்புறமாகட்டும், ஒரு பெண் வந்து கல்யாணம் ஆகிட்டான்னா அந்த ஒன் இயர்க்குள்ளே வந்து அவள் வந்து கருத்தரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ளே அவளோட ஆள்படுத்தப்படுறாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸை பொறுத்தளவு you stress டிஸ்ட்ரெஸ்ன்னு இருக்கும். அதாவது நல்ல ஸ்ட்ரெஸ், கெட்ட ஸ்ட்ரெஸ். அதாவது நம்ம உடலை வந்து நம்ம ஓவராக ஹாப்பினஸ் கொண்டு வரும்போது அதுவே வந்து ஒரு you stress, ஒரு ஹாப்பி ஃபீலிங் கொண்டு வரும். அதே மாதிரி டிஸ்ட்ரெஸ், ஒரு விஷயம் வந்து ஒரு மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த சைக்கிள் நான் கன்சீவ், இப்போ குழந்தைக்காக பார்க்குறவங்களுக்கு மெயினாக என்ன இருக்குன்னா, இந்த சைக்கிள் நான் கன்சீவ் ஆகிடுவேனா, இந்த சைக்கிள் கன்சீவ் ஆகிடுவேனா, இந்த சைக்கிள் கன்சீவ் ஆகிடுவேனா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான ஒரு மன எண்ணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த சைக்கிள் ரெகுலரோ இரகுலரோ அதற்கான முறையான சிகிச்சைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிற அந்த மனசில் இருக்கிற அந்த எண்ணத்தை முதல்ல வெளியில் எடுத்து கொண்டு வாங்க. அதை வந்து மனசுக்குள்ளே போட்டு நீங்கள் அதை திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணும். அதுவே வந்து உங்கள் சைக்கிளை வந்து பேலன்ஸ் பண்ணிவிடும். ஸோ அந்த மாதிரி நினைக்காதீங்க. நார்மலாக வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்களோ, என்ன மாதிரியான உங்களோட இதை மட்டும், உங்களோட லைஃப் ஸ்டைலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஹாப்பியாக மனசை வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரே ஒருமுனைப்போடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் இல்லாமல், that means stress இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு சப்ஸ்டியூட், நான் சொன்ன மாதிரியான உடற்பயிற்சிகள், எக்ஸசைசஸ், யோகா, இந்த பேட்டர்னை வந்து லைஃப் ஸ்டைலில் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு ரீசனாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.